வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி கடலை வேக வைக்க போகிறோம். இது எப்படி வேக வைக்கிறது என்னான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கப்பா. பச்சை கடலை வாங்கியிருக்கோம் தம்பி. இதை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு டைம் அலசலாம். தம்பி கழுவிட்டோம், இன்னொரு கழுவு கழுவிடலாம். ஒரு மூணு படி கடலைக்கு மண்ணை பாருப்பா, எவ்வளோ மண்ணை இருக்குது பாரு. கடலையை நல்லா கழுவியாச்சுப்பா. தண்ணி ஊற்றி கடலையை வேக வச்சுக்கலாம்ப்பா. கடலை எப்படி முழுகிற அளவு தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக எல்லாம் வேகும். இல்லைன்னா அடியில் மட்டும் நல்லா வெந்திருக்கும், மேலே பார்த்தா தண்ணியே இல்லாமல் ஒரு மாதிரி வறச்சலாக இருக்கும். அதனால் நல்லா முழுகிற அளவுக்கு இப்படி தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரியே வெந்து உப்பு நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். அவ்வளோதான், குக்கர் மூடி வச்சிடலாம். கடலை வெந்துருச்சான்னு பார்க்கலாம்ப்பா. மூணு விசில் விட்டு எடுத்தாச்சுப்பா. கடலை நல்லா வெந்திருக்கும். நல்லா சூடுப்பா, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஐயோ சுடுதுடா. கடலை நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் மூணு விசில் விட்டு எடுத்தேன். கடலை நல்லா வெந்துருச்சு. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.